கள்ளக்குறிச்சி மாவட்டம் பொரசம்பட்டு ஊராட்சியில் வசிக்கும் நரிக்குறவர் இன மக்கள் பணத்துக்காக தங்களது வாக்குகளை விற்கப் போவதில்லை என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பதாகை அமைத்துள்ள அவர்கள், வாக்குக்கு பணம் தரும் வேட்பாளர்கள் தங்கள் பகுதிக்குள் நுழைய வேண்டாம் என்ற வாசகத்தை அச்சிட்டுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரத்துக்கு ஆதரவாக அவரது மனைவி ஸ்ரீநிதி அனுமதியின்றி பரப்புரை செய்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தேர்தல் அதிகாரிகளுடன் திமுகவினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த விவகாரம் தொடர்பாக ஸ்ரீநிதி மற்றும் திமுகவினர் மீது மானாமதுரை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் மூணாறு பகுதியில் தேயிலை தொழிற்சாலை அருகே நிறுத்தப்பட்டிருந்த 2 மகிழுந்துகளை யானை கூட்டம் சேதப்படுத்தியது. யானை கூட்டத்தை வனத்துறையினர் போராடி விரட்டிய போதிலும் யானைகள் மீண்டும் ஊருக்குள் நுழைந்துவிடுமோ என்ற அச்சம் தோட்டத் தொழிலாளர்களிடையே நிலவுகிறது. மக்களவைத் தேர்தலையொட்டி மதுக்கடைகள் 3 நாட்கள் மூடப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் உள்ள மதுக்கடைகளில் முன்கூட்டியே மதுப்புட்டிகளை வாங்கி குவிக்க மது பிரியர்கள் முண்டியடித்தனர். கோவில் அருகே உள்ள விளாத்தி குளத்தில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலய சித்திரை திருவிழாவின் 5ஆம் நாள் நிகழ்வுகள் அனைத்தும் காவல்துறை சார்பில் நடத்தப்பட்டன. இதையொட்டி வாழைமரம், தோரணம், வண்ண விளக்குகளுடன் காவல் நிலையம் ஒளிர்ந்தது. தமிழகத்திலிருந்து புளியரை சோதனை சாவடி வழியாக கேரளா நோக்கி சென்று கொண்டிருந்த சிமிட்டி சுமையுந்து ஒன்று எஸ் வளைவு பகுதியில் பழுதாகி நின்றது. இதன் காரணமாக அப்பகுதியில் நூற்றுக்கணக்கான ஊர்திகள் 5 மணி நேரத்துக்கு மேலாக அணிவகுத்து நின்றன. உடுமலை அமராவதி அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. வரும் 21ஆம் தேதி வரை நாள் ஒன்றுக்கு 200 கன அடி வீதம் தண்ணீர் திறக்க தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. 90 அடி நீர்மட்டம் கொண்ட அமராவதி அணையில் தற்போதைய நீர்மட்டம் 44.10 அடியாக உள்ளது. இதனிடையே போதிய நீர்வரத்து இல்லாததால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 5 நாட்களுக்கு பின்னர் மேலும் ஒரு அடி சரிந்து 55.68 அடியாக உள்ளது. பெரம்பலூரில் தேர்தல் ஆணையம், மாவட்ட நிர்வாகம் மற்றும் தனியார் பல்கலைக்கழகம் இணைந்து வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தின. இதில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் 100 விழுக்காடு வாக்களிப்பு என்ற வடிவில் நின்று கவனத்தை ஈர்த்தனர். இதைத் தொடர்ந்து வண்ண ஊது பைகளை பறக்கவிட்டு அவர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.